ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் நம்ம பாட்டி காலத்துலலாம் ரொம்ப ரொம்ப பாரம்பரியமாக செய்யக்கூடிய ஒரு சூப்பரான ஸ்நாக்ஸ் ரெசிபி தான். இந்த ரெசிபி பார்த்திங்கன்னா எங்கள் பாட்டி நாங்கள் சின்ன வயசாக இருக்கும்போது நல்ல பக்கெட் நிறைய சுட்டு கொண்டு வருவாங்க ஊருக்கு வரும்போது. அந்த பலகாரம் தான் இப்போ செய்ய போகிறேன். வாங்க என்ன ரெசிபின்னு பார்த்துடலாமா? இப்போ இந்த ரெசிபிக்கு பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஒரு கப் அளவுக்கு பச்சை பயிறு எடுத்திருக்கேன். இந்த பச்சை பயிரை மீடியம் ஃப்ளேமாக வச்சுட்டு நல்லா கறியை விடாமல் கோல்டன் ப்ரௌனில் வறுத்து பிளேட்டில் மாற்றிக்கலாம். அடுத்ததாக கடாயில் 2 ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துட்டு இதில் வந்து 3/4 கப் அளவுக்கு தேங்காய் துருவல் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு கம்மியாக வேணாலும் சேர்த்துக்கோங்க. இந்த தேங்காய் துருவல் பார்த்திங்கன்னா நல்லா கோல்டன் ப்ரௌனில் வறுத்துக்கணும். அப்போ தான் இந்த பலகாரம் ஒரு மாதம் ஆனாலும் கெட்டு போகாது. இப்போ தேங்காய் வறுபட்டுச்சு, இதை வந்து தனியாக வச்சுக்கலாம். அப்புறம் நம்ம வந்து பச்சை பயிறு ஆறுனதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு இதில் ஒரு 5 ஏலக்காவும் சேர்த்துட்டு இதை நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்துடலாம். எந்த அளவுக்கு நைஸாக அரைக்க முடியுமோ அந்த அளவுக்கு அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ இந்த அரைச்ச இந்த பச்சை பயிரை தனியாக ஒரு பவுலில் சேர்த்துட்டு அதில் வந்து தேங்காய் துருவலும் சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு எள்ளு சேர்த்துட்டு ஒரு சிட்டிகை உப்பு சேர்த்து தனியாக வச்சுக்கலாம். அப்புறம் இது வந்து இனிப்புக்காக பார்த்திங்கன்னா நான் வந்து பனவெல்லம் வந்து எடுத்திருக்கேன். பனவெல்லம் 3/4 கப் அளவுக்கு எடுத்திருக்கேன். உங்களுக்கு தேவைப்பட்ட ஒரு கப்பாக கூட எடுத்துக்கலாம். இதில் தண்ணி மூழ்கிற அளவுக்கு சேர்த்துட்டு இதை வந்து நல்லா கொதிச்சுட்டு இதை வடிகட்டிக்கலாம், மண் இருக்கும். அப்புறம் மறுபடியும் இதை சேர்த்துட்டு நல்லா கொதித்து பொங்கி வரும் பாருங்கள். அந்த டைம் வரையும் கொதிக்க விட்டோம் அப்படின்னா பலகாரம் சீக்கிரம் கெட்டு போகாது. இப்போ இந்த வெள்ளை கரைசல் நல்லா கொதிச்சிருச்சு. ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு இதை வந்து இந்த மாவோட கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா கெட்டியாக பிசைஞ்சுக்கலாம். சின்ன சின்ன உருண்டைகளாக உருட்டி நம்ம வந்து இது ஒரு 1/4 மணி நேரம் அப்படியே ரெஸ்ட் விட்டுக்கலாம். இப்போ எல்லா உருண்டைகளும் நம்ம வந்து உருட்டி தனியாக வச்சுக்கலாம். இப்போ இதுக்கு மேல் மாவு ரெடி பண்ணிக்கலாம். மேல் மாவுக்கு பார்த்திங்கன்னா ஒரு 3/4 கப் அளவுக்கு மைதா எடுத்திருக்கேன். அப்புறம் 1/4 கப் அரிசி மாவு, அது கூட 1/2 ஸ்பூன் மஞ்சத்தூள், தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து மிக்ஸ் பண்ணிவிட்டு இது வந்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து ரொம்ப மாவு வந்து ரொம்ப கெட்டியாக இருக்கக்கூடாது, அதே மாதிரி ரொம்ப லூஸாகவும் இருக்கக்கூடாது. இந்த பதத்தில் நம்ம வந்து கரைச்சி எடுத்துட்டு இந்த பூர்ணம் இருக்குது பாருங்கள், அதை வந்து ஒவ்வொன்றா டிப் பண்ணி ஆயில் நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறம் ஸ்டவ் வந்து லோ ஃப்ளேமில், அதாவது மீடியம் டு லோ ஃப்ளேமில் வச்சுட்டு இதை ஒன்றொன்னா சேர்த்து நல்லா பொரிச்சு எடுத்துக்கலாம். இப்போ ஆயிலில் சேர்த்ததுக்கப்புறம் மாவெல்லாம் வெந்ததுக்கப்புறம் நீங்கள் வந்து ஆயிலில் வடிச்சிட்டு ஆற விட்டு இதை வந்து பாக்ஸில் ஸ்டோர் பண்ணி ஒரு மாதம் வரைக்கும் யூஸ் பண்ணிக்கலாம், கெட்டு போகாது. இது வந்து பார்த்திங்கன்னா மாவு உள்ள சாஃப்டாகவும் வெளியே ஹார்டாகவும் இருக்கும். இப்படி தான் இதோட டைப்பு இப்படி தான் இருக்கும். இது வந்து சலங்கை பணியாரம்னு எங்கள் ஊரில் சொல்லுவாங்க. ஒரு சில ஊர்லலாம் முந்திரி கொத்துன்னு சொல்லுவாங்க. உங்கள் ஊரில் என்ன சொல்லுவாங்கன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி பார்த்திங்கன்னா இந்த உங்களுக்கு வந்து இந்த மேல் மாவு இந்த அளவுக்கு வேணால் ஒரு மாதம் வரைக்கும் எடுத்து வைக்க தேவையில்லை அப்படின்னு நினச்சிங்கன்னா இதில் இட்லி மாவு கொஞ்சம் சேர்த்து மிக்ஸ் பண்ணி டிப் பண்ணி எடுத்து பாருங்கள். ரொம்ப ரொம்ப சாஃப்டாகவும் இருக்கும் வெளி மாவு. ட்ரை பண்ணி பாருங்கள். இது பாரம்பரிய பலகாரம். எங்கள் பாட்டியெல்லாம் ஊர்லேருந்து வரும்போது இதை செஞ்சு கொண்டு வருவாங்க. நாங்கள் நிறைய சாப்பிட்ருக்கோம். இந்த காலத்து குழந்தைங்கள்லாம் சாப்பிட்றதுக்கு நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thank you.